தேவநாமம் மகிமைப்படுவதாக. மற்றும் ஒரு வேத வினாவிடை பகுதிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலாவது கேள்வி, அது எனக்கும் வேண்டாம் உனக்கும் வேண்டாம், பிளந்து போடுங்கள் என்று ஸ்திரீ எதை குறித்து சொன்னாள்? ஏ மரத்தை குறித்து, பி நிலத்தை குறித்து, சி குழந்தையை குறித்து, டி பிள்ளையை குறித்து. இதற்கு சரியான விடை டி பிள்ளையை குறித்து சொன்னாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். இரண்டாவது கேள்வி, ஆண்டவரே நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றது யார்? ஏ பேதுரு, பி யோவான், சி அந்திரேயா, டி யூதாஸ். இதற்கு சரியான விடை ஏ பேதுரு. இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு 14ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். மூன்றாவது கேள்வி, மங்கின குதிரையின் மேல் ஏறி இருந்தவனுக்கு பெயர் என்னவா இருந்தது? ஏ ஜீவன், பி சாத்தான், சி மரணம், டி வலு சர்ப்பம். இதற்கு சரியான விடை சி மரணம். இந்த விடைக்கான ஆதார வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நான்காவது கேள்வி, மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பின் தகப்பன் யார்? ஏ யாக்கோபு, பி யோசுவா, சி சகரியா, டி அல்பேயு. இதற்கு சரியான விடை ஏ யாக்கோபு. இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஐந்தாவது கேள்வி, பன்னிருவர் ஆகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் எப்படி இருக்கிறான் என்று இயேசு சொன்னார்? ஏ தீயவனாயிருக்கிறான், பி பிசாசாயிருக்கிறான், சி துன்மார்கனாயிருக்கிறான், டி மோசக்காரனாயிருக்கிறான். இதற்கு சரியான விடை பி பிசாசாயிருக்கிறான். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோவான் 6ஆம் அதிகாரம் 70ஆம் வசனம். ஆறாவது கேள்வி, எலியா கண்டபோது 12 ஏர் பூட்டி உழுதவன் யார்? ஏ எலிசா, பி ஏசா, சி ஊசாய், டி ஆகாய்.
இதற்கு சரியான விடை ஏ எலிசா. இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஏழாவது கேள்வி, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் எப்படிப்பட்டவன்? ஏ அன்பானவன், பி சுயநலவாதி, சி பொய்யன், டி பொய்க்கு பிதா. இதற்கு சரியான விடை சி பொய்யன். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். எட்டாவது கேள்வி, என் வாய்க்கு அது தேனை போல மதுரமாயிருந்தது, நான் அதை புசித்தவுடனே என் வயிறு கசப்பாயிற்று, அது எது? ஏ பெரிய புஸ்தகம், பி ஜீவ புஸ்தகம், சி ஞாபக புஸ்தகம், டி சிறு புஸ்தகம். இதற்கு சரியான விடை டி சிறு புஸ்தகம். இந்த விடைக்கான ஆதார வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். God bless you.